ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
VVD, 80 years of legacy in consumer goods.
Akashic records மூலமா வந்து இதுதான் அதுதான் இல்லாம எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கலாமா மேம்?
எல்லாருக்குமே கர்ம பதிவுனால தான் இங்கே பிறந்திருக்கும். அப்படிங்கும்பொழுது அதை நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறோம், நம்ம போகக்கூடிய பாத் சரியாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதை வச்சு நம்ம கட்டாயம் செக் பண்ணிக்கலாம். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய அந்த ஒரு எனர்ஜியை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக நம்ம இந்த கார்ட்ஸ் வழியாக அவங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை, அதுக்கு எப்படி சொல்யூஷன் எல்லாத்தையும் நம்மளால சொல்ல முடியும்.
நம்முடைய நேயர் ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளா காத்திருந்தாங்க. அவங்க இன்னைக்கு இந்த நேர்காணல்ல இணையறாங்க மேம். அவங்களுக்கான akashic records பார்த்துடலாமா?
கண்டிப்பாம்மா, நிச்சயமா. வணக்கம்.
வணக்கம் மேம்.
உங்க பேருங்க?
தீபக். போன ஜென்மத்தில் என்னவா இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட்.
இதுல நம்ம வந்து கார்ட்ஸ் மூலமா தெளிவா அந்த பிக்சர்ஸ் தெரியும், நீங்க என்னவாக இருந்தீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு வந்து செட்டிங் your course அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கார்டு வந்திருக்கு. ஆர்க் ஆஃப் the covenant அப்படிங்கிற ஒரு கார்டு. இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், துறவி போல இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்றது.
ஆமா.
இது என்ன அப்படின்னா,
பாஸ்ட்டை பற்றி சொல்லிருக்கீங்க. இப்போ ப்ரெசண்ட்டாக நான் எப்படி இருப்பேன்?
இந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரளயம் போல உங்களுக்குள்ள ஒரு இடி வந்து இறங்கி தான் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கணும். இப்போ நீங்க போயிட்டு இருக்கிற பாதை எப்படி இருக்கு அப்படின்னா, ஆர்கேஞ்சல் ரஃபேல் அப்படிங்கிறவருடைய இந்த நிச்சயமா இது வந்து எத்தனை நாள்ல நடக்கும் அப்படின்னா,
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான, அது மட்டும் இல்லாம ஒரு பெரும் எதிர்பார்ப்போடவே வந்து akashic records நமக்கு வந்து இதுல இருந்து மெசேஜஸ் வந்தா எப்படி இருக்கும், இதுல இருந்து நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஆசிரியர் உபரத்ன ஆலோசகர் Padmapriya Prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
மேம், நம்மளோட சென்ற நேர்காணல்ல வந்து நம்ம akashic records பத்தின பல விஷயங்களை பேசியிருந்தோம், பார்த்திருந்தோம். எங்களுக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. நம்ம நேயர்கள் மத்தியிலையும் அந்த காணொலி ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன்னா akashic records அப்படின்னா அதை வந்து ஏதோ தூர தேசத்துல வச்சு பார்த்துட்டு இருந்த பொழுது இல்ல, அது ரொம்ப எளிமையா நீங்க எல்லாருமே பார்த்துக்கலாம், உங்களுடைய கர்ம பதிவுகளையும் பார்த்துக்கலாம், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற செய்திகளையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் எங்களுக்கு வந்து விளக்கி சொல்லியிருந்தீங்க. இந்த நேர்காணல்ல அந்த akashic records பத்தின தொடர்ச்சியை பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பா. ஏன்னா இது ஒரு டூல், நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஞான திருஷ்டி தூரமாக இருக்கக்கூடிய நீங்க சொன்ன போலவே ஒரு விஷயத்தை எளிமையாக இந்த ஒரு டூல் மூலமாக நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே கர்ம பதிவுனால தான் இங்கே பிறந்திருக்கும். அப்படிங்கும்பொழுது அதை நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறோம், நம்ம போகக்கூடிய பாத் சரியாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதை வச்சு நம்ம கட்டாயம் செக் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா மேம், பொதுவாக வந்து நம்ம akashic records மூலமா வந்து இதுதான் அதுதான் இல்லாம எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கலாமா மேம்?
கண்டிப்பாம்மா. இப்போ நம்ம எல்லாமே கர்ம பதிவுல தான் பிறந்திருக்கோம். கர்மா இல்லாமல் பிறப்பு கிடையாது. அப்படிங்கும்பொழுது இது ப்ளஸ்ஸா மைனஸான நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை பாதையில போகும்பொழுது தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா ஏதோ ஜென்மத்துல ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாவமோ இல்லைன்னா ஏதோ ஒரு பதிவு பண்ணியிருக்கோம், அதனுடைய தொடர்ச்சியை நம்ம இங்க இருக்கோம். இதுவே ப்ளஸ்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் கூட நமக்கு என்ன மாதிரி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு தெரியாம இருப்போம் இல்லையா? அதுக்கு இது போல எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்குண்டான பதிவை நாம படிச்சு அதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முன்னோக்கி செல்லலாம்.
நம்மோட அம்மா அப்பாவுக்கு அவங்களோட பிறந்த நேரம் என்ன, எந்த தேதியில பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியாம இருக்கும். இப்ப சமீபத்துல வந்து நம்ம அம்மாக்கோ அப்பாக்கோ வந்து ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும்னாலோ, இல்ல அவங்களோட உடல் நலம் சார்ந்த விஷயமோ, இல்ல பொருளாதாரம் சார்ந்த அவங்க ஏதாவது தொழில் தொடங்கலாம், இல்ல செஞ்சுட்டு இருக்க தொழில்ல வந்து ஏன் திடீர்னு இந்த மாதிரியான சரிவுகள் ஏற்படுது, இது எல்லாத்தையுமே வந்து ஜாதகம் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு வெறும் akashic ரெக்கார்ட்ஸை மட்டும் பார்த்து நம்மளால பலன் சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பா இது ஒரு ஆருடம் போல, பிரசன்னம் போல தான். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய அந்த ஒரு எனர்ஜியை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக நம்ம இந்த கார்ட்ஸ் வழியா அவங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை, அதுக்கு எப்படி சொல்யூஷன் எல்லாத்தையும் நம்மளால சொல்ல முடியும். இதற்கு ஜாதகம் வேணும்னு அவசியம் இல்லை.
மேம், இப்போ வந்து இந்த akashic records அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதை நீங்க எப்படி மேம் கத்துக்கிட்டீங்க?
ஃபஸ்ட்டு வந்து akashic records எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டெக்னிக் இருக்குது. மாஸ்டர்ஸ் இருக்காங்க நிறைய பேர். அவங்கக்கிட்ட 2-3 பேர்கிட்ட வந்து நான் ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கேன். அப்போ வந்து ரெக்கார்ட்ஸ் வழியாக பண்ணும்பொழுது அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு தேவை, நமக்கு டைம் ரொம்ப வேணும். ஏன்னா மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ணி நமக்கு ஒரு தேவை இருக்கும்பொழுது அந்த இடத்துல போய் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னா என்ன பதிவு, அந்த பதிவேடுகள்லாம் பேப்பர் போல் அந்த எழுத்துலாம் இருக்காது. விஷுவலைசேஷன் நம்ம பண்ணும், நமக்கு வரும் காட்சிப்படும், அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை எளிமைப்படுத்துறதுக்கு என்ன டூல்னு பார்த்துட்டு இருக்கும்பொழுது இதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது அந்த akashic tarot cards. இதன் மூலமாக நமக்கு உடனே உடனே நமக்கு ஒரு பதில் தெரியுது. நம்ம மனக்கண்ணில் பார்க்குறதெல்லாம் நமக்கு எங்கள் கார்டில் காட்டுது. அப்படிங்கும்பொழுது இது நமக்கு எளிய ஒரு முறையாக இருக்குது, எல்லாருக்கும் பயன்படுறதாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் ட்ரெயின் ஆகிட்டோம்.
எனக்கான akashic records மெசேஜஸ் என்ன, இது எனக்கு எப்படி சாதகமாக வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் மேம் கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய நேயர் ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளாக காத்திருந்தாங்க. அவங்க இன்னைக்கு இந்த நேர்காணலில் இணைகிறாங்க மேம். அவங்களுக்கான akashic records பார்த்துடலாமா?
கண்டிப்பாம்மா, நிச்சயமா. வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கம் மேம். தீபக்.
akashic records, akashic tarot இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. இப்ப
பட் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க.
தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு.
இது வந்து உங்களுடைய கர்ம பதிவை கொண்டு உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் என்ன விதிச்சிருக்கு, எதை நோக்கி நீங்கள் போறீங்க, இது பற்றின பதிவை வந்து நம்ம இந்த டேரோ கார்ட்ஸ் வழியாக நம்ம பார்க்கலாங்களா?
ம். பார்க்கலாம்.
முதல்ல உங்களுடைய கொஸ்டின் என்னன்னு கேளுங்க. உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேருந்து நான் ஒவ்வொரு கார்டை நான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய முதல் கேள்வி என்ன?
போன ஜென்மத்தில என்னவா இருந்தேன் அப்படின்ற மாரி ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க.
எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டியான ஒரு கொஸ்டின் இதுதான்.
பார்ப்போம்.
போன ஜென்மத்தில் நான் என்னவாக இருந்தேன்? ஜாதக கட்டத்தில் ஓரளவுக்கு பார்க்க முடியும் அப்படின்னா இதில் நம்ம வந்து கார்ட்ஸ் மூலமாக தெளிவாக அந்த பிக்சர்ஸ் தெரியும், நீங்கள் என்னவாக இருந்தீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம். பார்க்கலாம்.
இதுக்கே நான் உங்களுக்கு ஒரு 3 கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கார்டு வந்து செட்டிங் your course அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கார்டு வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்டிங்களே எதற்காக நான் இங்கே வந்திருக்கேன்னு.
ம்.
ரொம்ப நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, அது நடந்திருக்கான அந்த ஒரு விஷயத்தோட தொடர்ச்சி. உங்களுடைய கோல் ஒன்று நம்ம இருப்போம் இல்லையா, அந்த கோலை வந்து நான் அட்டைன் பண்ணுறதுக்காக எப்பயுமே அதுதான் தொடர்ச்சியாக வரும். ஆனால் என்ன ஆகும்னா, அவங்க வந்ததுக்கும் இங்கே பாதை மாறி போகிறதுக்கும் நிறைய ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னா, போன ஜென்மத்துடைய தொடர்ச்சியாக தான் இங்கே வந்திருக்கீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வானவில்லாம் இருக்கு, நல்லா பிரைட்டாக இருந்திருக்கு. போன ஜென்மத்துடைய ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளசண்டான ஒரு விஷயம்.
ஆமா.
பின்னாடி அசிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்காங்க. நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கீங்க. அந்த பயணத்தோட தொடர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கறதுக்காக ரெடியாக இருக்கீங்க. அது என்னவா இருக்குன்னு நம்ம இங்கே பார்க்கலாம். அடுத்த கார்டு, இந்த கார்டு பார்த்தீங்கன்னா major arcana card, dark of the covenant அப்படிங்கிற ஒரு கார்டு.
ம்.
இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு துறவி போல இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்றது.
ஆமா. ம்.
இது என்ன அப்படின்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் இருக்குங்களா?
ஆமா, இருக்கு.
இந்த டென்ட்டில் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற பீரியட். உங்களுடைய சோல் கொஞ்சம் ரெஸ்ட்டை எடுத்துட்டு வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு உபதேசம் வாங்கிட்டு ஒரு பீரியட்ல வந்திருக்கு. சரிங்களா?
ம்.
இது வந்து இந்த உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தீவிரமான ஒரு எண்ணங்களை இங்க செட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. அது எப்படி செட் ஆயிட்டு இருக்காங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா akashic லைப்ரரி. இதுல பார்த்தீங்கன்னா முழுக்க புக்ஸ் இருக்கும், ஒரு கேண்டில் ஒன்று இருக்கும். அந்த கேண்டில் பக்கத்துல வச்சுட்டு உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. உங்களுக்கான ஒரு விஷயத்தை நீங்க எழுத வந்துட்டீங்க. ஸோ நீங்க கரெக்டான உங்க பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நீங்க இங்க வந்திருக்கீங்கிறத அழகா காட்டுது. எதுவாக இருந்தாலும் அதை நீங்க செட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. உங்களுடைய விதியை நீங்க எழுத வந்திருக்கீங்க. அற்புதமான கார்ட்ஸ். உங்களுடைய அடுத்த கொஸ்டின் கேளுங்க.
பாஸ்ட்ட பத்தி சொல்றீங்க. இப்ப பிரசன்ட்டா நான் எப்படி இருப்பேன்? என்ன மாரி ஒர்க் எப்படி இருக்கும்? அந்த மாரி ஏதாச்சும் அத பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. அதாவது இப்ப இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிற ஒர்க், அட் ப்ரெசன்ட், ஃபியூச்சர், அந்த மூணுத்தையும் நம்ம பார்த்துடலாம்.
ம்.
சரிங்களா? உங்களுக்கான, அதாவது உங்களுடைய கெரியர் வைஸ் நீங்க கேட்குறீங்க, கரெக்டா?
ம். ஆமா.
கெரியர் வைஸ் உங்களுடைய ப்ரீவியஸாக எதை நீங்க வந்து கடந்து வந்திருக்கீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறத கார்டை நம்ம பார்த்துருவோம்.
ம்.
8 ஆஃப் ஃபோர்ஸஸ், இது லைட்னிங் போல்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு கார்டுக்கு அடுத்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரீவியஸ் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப ஏதோ ஒரு இந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரளயம் போல உங்களுக்குள்ள ஒரு இடி வந்து இறங்கி தான் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கணும்.
கரெக்ட் தான்.
சரிங்களா?
ம்.
இப்போ நீங்க போயிட்டு இருக்கிற பாதை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு அற்புதமான ரஃபேல், ஆர்கேஞ்சல் ரஃபேல் அப்படிங்கிறவருடைய இந்த 8வது ஆர்கானா, மேஜர் ஆர்கானாவோட கார்டு, அற்புதமான கார்டு. இது பார்த்தீங்கன்னா அவருடைய ஹிருதயத்துல ஒரு ஒளி இருக்கும்.
ஆமா. ஒளி இருக்கு.
இது வந்து யாராவது உங்களுக்கு வந்து ஒரு புத்திமதி சொல்லி உங்களை வழி நடத்துறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்களுடைய பாதையில அவங்க சொல்றதை கேட்டுட்டு போனீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு டார்ச் லைட் போல உங்களுக்கு வழி காட்டுறாங்க.
ம்.
அவங்க பாதையில, அவங்க சொல்லக்கூடிய பாதையில நீங்க போங்க, நிச்சயமாக அது அற்புதமான பாதையாக இருக்கும். சரிங்களா? இது வந்து அட் ப்ரெசன்ட்.
ம்.
நீங்க புதுசா ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்னு இப்போ ஒரு உங்களுக்குள்ள மனசுல 1000 விஷயங்கள் இருக்கும். இப்படி மாறிடணும், அப்படி மாறிடணும் அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
இதெல்லாம் ஓவர் நைட்லாம் நடக்குமா அப்படின்னா இதுக்கு தான் இந்த கார்டு வந்திருக்கு, புத்தா ப்ரிப்பேர்ஸ். இதுக்கு ஒரு சின்ன கால தாமதம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம். ஓகே.
ஒரு புத்தா எப்படி அமைதியான ஒரு விஷயம், ஒரு மெடிடேஷன் ஒரு மோட்ல இருக்கக்கூடியவர், எதையும் உடனே எடுத்து செய்யாம கொஞ்சம் கால தாமதமா கொஞ்சம் பொறுமையா கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது நிச்சயமா ஒரு உங்களுடைய கோல், உங்களுடைய கெரியர்ல நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நிச்சயமாக அந்த கோல் நோக்கி நீங்க போவீங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு தீவிரமான எண்ணம் எதுவும் இருக்கா?
இன்னும் எதுவும் இல்ல அந்த மாரி.
சரி, தீவிரமான எண்ணம் வந்ததுன்னா உடனே செயல்படுத்தாதீங்க, உடனே அதுக்கு ஸ்விட்ச் ஓவர் ஆகாதீங்க. கொஞ்சம் கால தாமதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போங்க.
ஓகே. வெயிட் பண்ணி. ஆ.
யாராவது உங்களுக்கு கைடன்ஸ்க்கு யாராவது இருக்காங்களா? ஒரு மனுஷங்க யாராவது ரொம்ப க்ளோஸ் டு your heart அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களா?
இருக்காங்க. இருக்காங்க, இருக்காங்க.
அவங்கள் சொல்படி நீங்க கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. நிச்சயமா இது வந்து எத்தனை நாள்ல நடக்கும் அப்படின்னா 13 வாரங்கள் அல்லது 13 மாதங்கள்ல இது நடக்கும்.
ஓகே.
சரிங்களா? உங்களுக்கான அடுத்த ஷிஃப்ட் அப்படிங்கிறது.
ம்.
சரிங்களா? உங்களோட அடுத்த கொஸ்டின்ஸ் கேளுங்க.
அப்பா, அம்மா வந்து கடை போட்டிருக்காங்க. உணவு சம்மந்தப்பட்டமான கடை. அந்த கடை வந்து ஸ்டேபிளா ஒரே மாரியே போகாம, ஒரு மாரி போடுறது.
ஒரு நாளைக்கு அப்பா இருக்க, ஒரு நாளைக்கு கொஞ்சம் கீழே போறது அப்படி இருக்கு.
அப்பு, லோ அந்த மாரி ஸ்டேபிளா போகாம ஒரு மாரி போயிட்டுருக்கு. இது வந்து எப்படின்னா, நாங்க இதுக்கப்புறமா இது அப்படியே ஸ்டேபிளா இருக்குமா? இத விட வேற மேல குரோத் இருக்குமா?
மேல க்ரோத் இருக்குமா இல்லையா?
அந்த மாரி ஏதாச்சும் இருக்குமா சொல்லுங்க.
கண்டிப்பா பார்த்துடலாம். இது யார் பேர்ல இந்த கடை இருக்கு?
அம்மா பேர்ல இருக்கு.
அம்மா பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
செல்வி.
முன்னாடி உங்களுக்கு வந்த கார்டோட கண்டினியூட்டி பாருங்க. இந்த புத்தா ப்ரிப்பேர்ஸ் இருக்குன்னு இல்லைங்களா?
ஆமா.
இவங்க ஒருவேளை மெதுவாகவே செயல்பட ஆரம்பிச்சா கூட இந்த இது வந்து கொஞ்சம் போயிட்டு இருக்கு. அதாவது உடனே ஒரு ஷிஃப்ட்டுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கம்மி. சரிங்களா? இவங்களுடைய குணாதிசயமும் கொஞ்சம் பொறுமையாக தான் போகக்கூடிய ஒரு பண்பா இருக்கு.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
சரிங்களா? அந்த இயற்கையும் இருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த புத்தாவுடைய மரத்துக்கு கீழே தான் இருக்கும்போது இயற்கையோட சேர்ந்த ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா.
நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். இப்போதைக்கு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா டூ வேர்ல்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க. ரெண்டும் இதுவா அதுவா இதுவா அதுவான்னு தெரியாத ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருக்காங்க.
ம்.
சரிங்களா? இது வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷன், அதாவது கெரியரும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நிலை இல்லாத தன்மை போய்கிட்டே இருக்கு. பக்கத்துல ஒரு வீல் இருக்கு, மேலேயும் கீழையும் சுத்துற மாதிரி ஒரு அப் அண்ட் டவுன் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா. ம்.
இதுலேருந்து வெளி வர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வருவார்கள். King of force. இது வந்து கூட அப்பா இருக்காங்களா அவங்க கூட ஹெல்ப்புக்கு?
அப்பா இருக்காரு, ஹெல்ப் பண்ணுறாரு.
அப்பா கையில அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை நிச்சயமாக உங்களுடைய அந்த கடை, நீங்க உணவு சார்ந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல ஒரு மேன்மை நிலை வரணும். ஒண்ணு பண்ணலாம், அம்மா கூட சேர்ந்து அப்பாவோட பேரும் கூட சேர்த்து போடலாம். அப்பா வந்து ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரி நின்று நிறுத்தி செய்யக்கூடிய ஒரு பாங்கு இதுல காட்டுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு கலர் இருக்கு இல்லைங்களா, ஒரு டிவைன் ஃபோர்ஸ் இருக்கு.
ஆமாம்.
இந்த டிவைன் ஃபோர்ஸ் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், கூடவே இருக்கக்கூடிய ஏதாவது தெய்வம் வந்து உங்களுக்கு குலதெய்வம் விலங்கோட இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கா, அந்த தெய்வத்தோட உங்களுக்கு அருள் பரிபூர்ணமா இருக்கு.
ஆமாம். ஓகே.
அந்த தெய்வத்தோட பேரை கூட வைக்கலாம், இல்லைன்னா உங்க அப்பாவோட பேரை கூட வைக்கலாம்.
ம்.
உங்க அந்த கடைக்கு அம்மாவோட பேரோட சேர்த்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இதுல ஒரு நல்ல ஒரு குரோத் இருக்கு. அது முழுமையாக சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். உங்களால கனெக்ட் பண்ண முடிஞ்சுதா? உங்களோட கெரியருக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சுதா? உங்க அம்மா அப்பாவோட கனெக்ட் பண்ண முடிஞ்சுதா?
எல்லாமே கனெக்டிவிட்டிஸ் தான் இருந்துச்சு. எல்லாமே யோசிச்சு பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு எல்லாமே.
ஓகே. இப்போ உங்க அம்மா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற தற்கால நிலைமை, ஃபியூச்சர்ல இப்படி மாறக்கூடிய நிலைமைன்னு இருக்கு.
ஆமாம்.
இதுதான் விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இந்த ஒரு விதியை மாற்றக்கூடிய விஷயம் உங்களுடைய தெய்வ பலத்தோட சேர்த்து அந்த விஷயத்தை நீங்க பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு ப்ரோக்ரஸ் வரும்.
நன்றி.
நன்றி.
நன்றி மேம்.
மேம், ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு பெரிய குழப்பத்தோடும் நிறைய கன்ஃபியூஷன்ஸோடும் தான் தீபக் வந்து வந்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த கார்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவான கார்ட்ஸ் இருந்துச்சு. நீங்கள் சொல்லும்போது சமீபத்தில் ஒரு இடி விழுந்த மாதிரியான சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னப்போ கூட அவர் வந்து ஆன் கேமரா அது என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லலை, ஆனால் ஆஃப் the camera அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. நீங்கள் சொன்ன விஷயம் எங்களோட வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷத்தையும் இனி அடுத்து நம்ம வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிறைவையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த பகிரும் பொழுது உள்ளபடியே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
இது கர்மாவுடைய தொடர்பு அப்படிங்கும் பொழுது கார்ட்ஸ் பேசும் அந்த இடத்துல. அப்படிங்கும் பொழுது அந்த உள் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர் எப்படி போகுங்கிறதையும் இவங்க இந்த தம்பிக்கு ரொம்ப அழகா வந்தது. சில பேருக்கெல்லாம் வந்து வேற மாதிரிலாம் வரும், இவங்களால சாதிக்க முடியுங்கிற அந்த கார்டும் காட்டினதுல வந்து நிஜமா எனக்கும் மிக்க மகிழ்ச்சி.
akashic records பற்றின விஷயங்கள் பேச பேச வந்து, ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய கடல், அதை ஒரு நேர்காணலில் பேசி தீர்க்க முடியாது. அடுத்தடுத்த நேர்காணல்லையும் தொடர்ந்து நம்ம akashic records பற்றி பேசுவோம் மேம். இந்த நேர்காணலில் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்களுக்கும் ரொம்ப அழகழகாக வந்த அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்க்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறோம். நன்றி மேம்.
உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இந்த கார்ட்ஸ்க்கும் நன்றிகள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
VVD, 80 years of legacy in consumer goods.